திருவள்ளூரில் உலக நீரிழிவு நோய் விழிப்புணர்வு பேரணி ஷம்மா கிளினிக் சார்பில் நடைபெற்றது. மருத்துவத்தில் மாத்திரமல்ல, அன்பிலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த மருத்துவரும் ஷம்மா கிளினிக் நிறுவனருமான மருத்துவர் பிரேம்குமார் அவர்கள் தலைமையில் உலக நீரிழிவு நோய் தினம் விழிப்புணர்வு பேரணியானது திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அடுத்த ஈக்காட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சர்க்கரை நோய்க்கு பயப்பட தேவையில்லை, சரியான உடற்பயிற்சியும் சரியான மருந்தையும் கட்டுப்பாடுடன் இருந்தாலே நாம் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் இருக்கலாம் என சிறப்புரையை மாணவர்களுக்கு வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ் நிறுவனர் திரு அருண்குமார் அவர்கள் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் Shalom Rehoboth centre director Miss Doctor Kezia Premkumar, CSI Madras diocese missionary Mister Savarimuthu, advocate Mister Prabhakaran, retired police sub inspector Mister Murthy, retired head master Mister Paramasivam, retired assistant head master Mister Arthur Franklin, PT master Mister Inbaraj, CSI Wesley church treasurer Mister Harris, Eekkadu ஊராட்சி மன்ற தலைவர் லாசனா சத்யா, ஷம்மா கிளினிக் பணியாளர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் போன்றோர் பலரும் கலந்து கொண்டு இப்பேரணியை சிறப்பாக முடித்தனர்.
நிகழ்ச்சி நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததற்கு உண்மையிலே எங்களுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கிற அனைத்து பெரியோர்கள் ஒவ்வொரு பேர் சொன்னால் டைம் ஆகலாம். ஆனால் அதாவது தங்களுடைய வீட்டு நிகழ்ச்சி மாதிரி எடுத்து நடத்துனாங்க. வக்கீல் சார்லேருந்து, இன்ஸ்பெக்டர் சார்லேருந்து, ஹெச்எம் சார்லேருந்து, நம்ம ரிட்டையர்டு ஹெச்எம் சார் ஆர்த்தர் அங்கிள்லேருந்து, ஹாரி அங்கிள், நம்ம சௌரி அண்ணன், விஜயன் ஐயா, இன்னும் நம்ம சீஃப் கெஸ்ட் ஐயா, PT master, NCC master, mister Inbaraj, அனைவருக்கும் நான் நன்றி சொல்கின்றேன். இது இன்னைக்கோட நிறுத்தப்பட்ட நிகழ்ச்சி இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரிஞ்ச நம்ம குடும்பத்துலேயோ இல்லை நம்ம சமுதாயத்துலேயோ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ சுகர்ன்றது வந்து ஒரு பெரிய நோய் கிடையாது, அது ஒரு சிம்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுதான் இந்த வருடனுடைய தலைப்பே அதாங்க. அதாவது நீரிழிவு நோயாளிகளும் சர்க்கரை இருக்கிறவங்க கூட ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக வாழலான்றதான் இந்த தலைப்பே கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து சர்க்கரைன்றது வந்து பெரிய வியாதி கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் நம்ம தாத்தா பாட்டி இருக்கலாம், என்ன பிள்ளைங்களா ஒரு ஆள் அப்பா அம்மா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அது வந்து நம்ம தான் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து ஒரு சில கட்டுப்பாடோடு இருந்தால் நம்ம 100 வருஷம் ஹாப்பியாக எப்படி சொல்ல ஹெல்த்தியாக வாழலாம். அதான் இந்த விழிப்புணர்வுடைய நோக்கமே. அதுதான். பொதுமக்கள் இதனால் ஒரு 10 பேர் பெனிஃபிட் ஆனால் நம்ம 100 பேர் பெனிஃபிட் ஆகணும் ஒன்றும் கிடையாது. ஒரு 10 பேர் பெனிஃபிட் ஆனால் கூட இதனுடைய நம்ம கோல் அச்சீவ் ஆன மாதிரி தான். அதனால் ஒன்ஸ் அகைன் நான் உங்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.